ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உணர்ச்சிகள்னா என்ன, மாயைனா என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். என்னுடைய பேரு டாக்டர் அரவிந்தா. இந்த வீடியோல நம்ம எதை எதை பத்திலாம் பார்க்க போறோம் அப்படின்னா, Perception அப்படின்னா என்ன, பெர்செப்ஷனோட டிசார்டர்ஸ் அதாவது இல்லூஷன்னா என்ன, ஹாலுசினேஷன்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், இது எதனால வருது, இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உணர்ச்சிகள், அதாவது உணர்ச்சிகளுக்கு இங்கிலீஷ்ல Perception அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த Perception அப்படிங்கிறது நமக்கு எப்படி ஃபார்ம் ஆகுது, அதாவது நமக்கு எப்படி உணர்ச்சிகள் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த உலகத்துல நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம அஞ்சே அஞ்சு சென்சஸ் மூலமா தான் நம்மளால உணர முடியும். அந்த 5 சென்சஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணு, காது, மூக்கு, நாக்கு மற்றும் ஸ்கின். இந்த ஸ்கின் மூலமா தான் டச் சென்சேஷன், பெயின் சென்சேஷன்லாம் நம்ம உணர்றோம். ஸோ இந்த 5 சென்சஸ் இந்த உலகத்துல நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை டேட்டாவா கலெக்ட் பண்ணி அதை வந்து நியூரோ சிக்னல்ஸா மாத்தி அந்த நியூரோ சிக்னல்ஸை பிரெயினுக்கு அனுப்பிச்சு பிரெயின் அந்த நியூரோ சிக்னல்ஸை ப்ராசஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி இன்ஃபர்மேஷனா மாற்றும். அப்படி மாத்தின இன்ஃபர்மேஷனை தான் நம்ம Perception அப்படின்னு சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு கண் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த உலகத்துல உங்களை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை உங்க கண்ணு விஷுவல் டேட்டாவா கேப்சர் பண்ணி, கேப்சர் பண்ண அந்த விஷுவல் டேட்டாவை நம்ம கண்ணுக்குள்ளார இருக்கிற ரெட்டினா அப்படிங்கிற உறுப்பு மூலமா நியூரோ சிக்னல்ஸா மாத்தி அதை வந்து நம்ம பிரெயின்ல கார்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு அனுப்பிச்சு, அந்த கார்டெக்ஸ் அப்படிங்கிற பகுதியில் உள்ள நம்மளோட பிரெயின் செல்ஸ் அதை ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ணி அதை வந்து இன்ஃபர்மேஷனாக கன்வெர்ட் பண்ணும். அப்படி கன்வெர்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் மூலமாக தான் இந்த உலகத்தை நீங்க பாக்குறீங்க. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு புலன்களும் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை இன்ஃபர்மேஷனா பிரெயினுக்கு அனுப்பும். இப்போ உதாரணத்துக்கு காது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆடிட்டரி இன்ஃபர்மேஷனா அனுப்பும், நாக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா டேஸ்ட் இன்ஃபர்மேஷனா அனுப்பும். இப்படி தான் இந்த உலகத்துல நம்மளை சுத்தி என்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத உணர்வுகளா நம்ம புரிஞ்சுக்கிறோம். உணர்வுகள்ல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா அதை தான் நம்ம மாயை அப்படின்னு சொல்றோம். இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதாவது கண்ணுல டேட்டா கேப்சர் பண்ணி அந்த டேட்டாவை விஷுவல் சிக்னல்ஸா மாத்தி அதை பிரெயினுக்கு அனுப்புற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த பிரெயின்ல அந்த விஷுவல் சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி ப்ராசஸ் பண்ண வேண்டிய அந்த செல்ஸ்ல ஏதாவது கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா அதை தான் நம்ம மாயை அப்படின்னு சொல்றோம். இந்த மாயை வந்து ரெண்டு வகையா வரும். ஒன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா Illusions அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்னு ஹாலுசினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். Illusions அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, misrepresentation of a real stimuli. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க கண்ணு முன்னாடி ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருள் வந்து உங்களுக்கு வேற மாதிரி தெரியும். உதாரணத்துக்கு உங்க கண்ணு முன்னாடி ஒரு கயிறு இருந்துச்சு அப்படின்னா அந்த கயிறு வந்து பாம்பா தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயம் மாறி தெரியறதுக்கு பேர் தான் Illusions. இது வந்து கண்ணுல மட்டும்தான் வரணும்னு கிடையாது. அப்ப நீங்க ரொம்ப காரசாரமான ஒரு சாப்பாடை சாப்பிடக்குள்ள அந்த காரசாரமான சாப்பாடு உங்களுக்கு இனிப்பா தெரிஞ்சிச்சுன்னா அதுவும் Illusions தான். அப்ப ஹாலுசினேஷன்னா என்னன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி நம்மளை உணர வைக்கிறதுக்கு பேர் தான் ஹாலுசினேஷன். உதாரணத்துக்கு 3 படத்துல தனுஷ் கிளைமேக்ஸ்ல அவரை சுத்தி நிறைய கேரக்டர்ஸ் இருக்கிற மாதிரி பார்ப்பாரு. அந்த நிறைய கேரக்டர்ஸ் வந்து அவரோட ஃப்ரெண்டு கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அப்படி ஒரு கேரக்டரே அங்க இல்ல. இல்லாத ஒரு விஷயம் தனக்கு இருக்கிற மாதிரி தெரியறதுக்கு பேர் தான் ஹாலுசினேஷன். இது வந்து கண்ணுக்கு மட்டும்தான்ட்டு இல்ல, யாருமே இல்லாத இடத்துல யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணாலும் அதுவும் ஹாலுசினேஷன் தான். ஸோ இல்லாத ஒரு விஷயம் நமக்கு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அது ஹாலுசினேஷன். இருக்கிற ஒரு விஷயம் அது வந்து வேற மாதிரி மாறி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேரு Illusions. இப்போ உங்களுக்கு இன்னொரு படத்தோட சீனை ஞாபகப்படுத்த விரும்புறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பருத்தி வீரன் படத்துல கார்த்தி வந்து கண்ணை மூடுனா கனவுல நீதானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை நினைச்சு ஒரு விஷயம் சொல்லுவார். அப்ப கார்த்தி வந்து பிரியாமணியை ஹாலுசினேட் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இதுக்கு பேரு இமேஜினேஷன். ஸோ ஹாலுசினேஷனுக்கும் இமேஜினேஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமேஜினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களோட வில்ஃபுல் கண்ட்ரோல்ல தான் அந்த இமேஜினேஷனை நீங்க பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்க பண்றதுக்கு பேரு இமேஜினேஷன். இது அன்ரியலான ஒண்ணு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சே பண்ணுவீங்க. ஸோ இல்யூஷனுக்கும் ஹாலுசினேஷனுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி கற்பனை பண்றதுக்கு பேரு ஹாலுசினேஷன். இருக்கிற ஒரு விஷயத்த வேற மாதிரி கற்பனை பண்றதுக்கு பேர் தான் Illusions. ஸோ இது எல்லாமே நம்மளோட உணர்ச்சி பிறழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளோட உணர்ச்சி பிறழ்ச்சி ஆயிடுச்சுன்னா அதன் மூலமா ஏற்படக்கூடிய உணர்வுகள் தான் மாயை அப்படின்னு சொல்றோம். ஸோ மாயைக்கும் கற்பனைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கற்பனை நீங்க தெரிஞ்சே பண்றீங்க. அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க உங்க கண்ட்ரோல்ல கற்பனை இருக்கும். அதுக்கு பேர் தான் இமேஜினேஷன். ஹாலுசினேஷன், Illusions இதெல்லாம் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பல காரணங்கள்னால வரும். என்ன காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸ்லீப் டிப்ரிவியேஷன், அதாவது தூக்கமின்மை, அடுத்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ், அதாவது கடுமையான மன உளைச்சல், அப்புறம் சிவியர் ஃபீவர் 106 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி மாயை தோன்றலாம். அப்புறம் சிவியர் டீஹைட்ரேஷன், நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்துக்கள் எல்லாம் இழந்துட்டு வரீங்க அப்படின்னா அப்பயும் உங்களுக்கு இந்த மாயை தோன்றலாம். அப்புறம் பிரெயின்ல ஏதாவது இன்ஜுரி நடந்தாலோ இல்ல நம்ம மூளையில ஏதாவது புற்றுநோய் வந்தாலோ இந்த மாதிரி மாயை நமக்கு தெரியலாம். சிவியர் சைக்கோசிஸ், சிசோஃப்ரீனியா, இந்த மாதிரி மனநல பிரச்சனைகள்லையும் இந்த மாயை ஏற்படும். அப்புறம் குறிப்பா அதுவும் நம்ம நாட்டுல அதிகமா யாருக்கு இது வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க, அதாவது ஆல்கஹால், ஓபியம், ஹெராயின் இந்த மாதிரி கடும் போதையை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை உட்கொள்ளும் போது இந்த மாதிரி மாயை ஏற்படும். இது இல்லாம அல்சைமர்ஸ் டிசீஸ், அப்புறம் பார்க்கின்சன்ஸ் டிசீஸ், இந்த மாதிரி வியாதிகள்லையும் இந்த மாதிரி மாயை ஏற்படும். ஸோ இந்த வீடியோல நம்ம எதை பத்திலாம் பார்த்திருக்கோம் அப்படின்னா, உணர்ச்சினா என்ன, உணர்ச்சி அப்படிங்கிறது எப்படி நமக்கு பிரெயின்ல ஃபார்ம் ஆகுது, அதை நம்ம எப்படி உணர்றோம், அந்த உணர்ச்சி பிறழ்ச்சி ஆகும்போது நமக்கு ஏற்படக்கூடியது தான் மாயை. அந்த மாயை வந்து இல்யூஷனாகவும் வரலாம், இருக்கிற ஒரு விஷயம் மாத்தி புரிஞ்சுக்கப்படும், ஹாலுசினேஷனாகவும் வரலாம், இல்லாத ஒரு விஷயத்த நம்ம பார்க்கறது. Thank you.